இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, invisible thread piping எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முதல்ல கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கடுத்து த்ரெட்டை உள்ளே வச்சுட்டு ஃபூட்டையும் நம்ம ஒன் சைடாக தைக்கிற ஃபூட்டை மாற்றிக்கலாம். ஒரு சைடு மட்டும் இருக்கும்ல, அதை மாற்றிக்கலாம். இப்போ வந்து அந்த த்ரெட்டு ஓரத்தில் எவ்வளோ ஓரமாக ஸ்டிச் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஓரத்தில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நல்லா பொறுமையாக எவ்வளோ ஓரமாக தள்ளி ஸ்டிச் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொறுமையாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது வந்து நான் நெக்குக்கெலாம் சேர்த்து வைக்கிறதுனால கிராஸ் பீஸ் எடுத்துருக்கிறேன். ஸ்லீவுக்கு மட்டும் அப்படின்னா ஸ்ட்ரெயிட் பீஸுமே எடுத்து கூட வச்சுக்கலாம் நம்ம. நான் மொத்தமே கிராஸ் பீஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு லைனிங்கில் வச்சு தையல் போட்டுக்கலாம். நல்லா பைப்பிங் ஓரத்தில் அந்த த்ரெட்டு ஓரத்தில் ஸ்டிச் போட்டுக்கலாம். நல்லா ஓரமாகவே தள்ளி வச்சு போடணும். ஃபஸ்ட்டு லைனிங்கில் வச்சு இந்த மாதிரி தச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம மெயின் கிளாத்தை வச்சு திரும்பவும் அதே மாதிரி ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம். இப்போ லைனிங்கில் வச்சாச்சு. இப்போ மெயின் கிளாத் எடுத்து மேலே வச்சு நல்ல பக்கம் உள்ளே வர்ற மாதிரி வச்சு தையல் போட்டுட்டு திருப்பி எடுத்தால் நல்ல பக்கம் வெளில வந்துடும். இதுவுமே நல்லா ஓரத்துலேயும் தையல் போட்டுக்கலாம். இப்போ தையல் போட்டாச்சு. திருப்பி பாருங்கள், நமக்கு அழகாக பைப்பிங் நல்லா நீட்டாக கிடச்சிருக்கு பாருங்கள். நமக்கு எந்த பிசுறும் வெளில தெரியாமல் அழகாக நீட்டாக வந்திருக்கு. இப்போ திரும்ப நம்ம ஓரத்துலேயும் மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ வந்து கைக்கு வந்து பைப்பிங் கொடுத்தாச்சு.
இதுக்கப்புறம் இதில் என்ன டிசைன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.